He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் எஸ்கே. இன்றைக்கி நம்ம பேச போகிறது ஒரு கான்ட்ரவர்சியான விஷயத்தை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். பாகிஸ்தான் வந்து டெஸ்ட் போட்டிகள் ஆடுறதுக்காக ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கிறாங்க. முதல் டெஸ்ட் முடிஞ்சு ரெண்டாவது டெஸ்ட் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் ஆஸ்திரேலியாவுடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேன் உஸ்மான் கவாஜா வந்து ஒரு சின்ன விஷயம் செய்ய போக அந்த விஷயத்தினால ஐசிசிக்கும் உஸ்மான் கவாஜாவுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் இடையில ஒரு பெரிய பனி போரே நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சர்ச்சையாகி அந்த பிரச்சனை வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே வந்து போர் நடந்துக்கிட்டு இருக்கு. சிறு குழந்தைகள் முதல் வந்து பொதுமக்கள் அநியாயமாக கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு இந்த உஸ்மான் கவாஜா சுதந்திரம் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது, எல்லா உயிர்களும் சமம் அப்படிங்கிற அந்த ஒரு வாசகத்தை இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதை வலியுறுத்தி இந்த வாசகத்தை ஷூவில், அதாவது போட்டுக்கிற ஷூவில் வந்து எழுதி இறங்குறதுக்கு தயாராக இருந்திருக்கிறாப்புல முதல் டெஸ்ட்டில். இதை தெரிஞ்சுக்கிட்டு ஐசிசி என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாங்க. இதுக்கு காரணமாக சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, ஐசிசி தரப்புலேருந்து சொல்றது என்ன என்ன அப்படின்னா, அரசியல் மற்றும் மதம் சார்ந்த விஷயங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் அலவுடு கிடையாது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறாங்க. இதனால் கடுப்பான உஸ்மான் கவாஜா சரின்னு அந்த முயற்சியை கைவிட்டுட்டு கருப்பு பேண்டு அணிஞ்சு விளையாடுறாப்புல. இந்த ஒரு யாராவது பெரிய ஆள் இறந்துட்டா, கிரிக்கெட் சார்ந்த ஒரு பெரிய பிளேயர் இறந்துட்டா கருப்பு பேட்ச் அணிஞ்சு விளையாடுவாங்க. அதே மாதிரி ஒரு கருப்பு பேட்ச் அணிஞ்சிட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு விளையாண்டு முடிக்கிறாப்புல. இதுக்கடையில் உஸ்மான் கவாஜா சும்மா இல்லை, ட்விட்டரில் தன்னுடைய கண்டனத்தை கடுமையாக பதிவு பண்ணுறாப்புல. வந்து சுதந்திரங்கிறது அனைவருக்கும் பொதுவானது, எல்லா உயிர்களும் சமங்கிறது எல்லாத்துக்குமான ஒரு அடிப்படையான விஷயம். இதில் எங்கே அரசியல் வந்துச்சு, மதம் வந்துச்சு, இதுக்கு ஏன் வந்து தடுக்கிறாங்க அப்படிங்கிறது கடுமையாக ட்விட்டரில் பதிவு பண்ணுறாப்புல. இதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட் ஆரம்பமாகுது. ரெண்டாவது டெஸ்ட்டில் என்ன பண்ணுறாப்புல அப்படின்னா, பேட்டில் வந்து ஆலிவ் இலை கலரில் வந்து ஒரு புறாவை, ஒரு சமாதானத்தை குறிக்கிற மாதிரி ஒரு புறா ஸ்டிக்கரை வந்து பேட்டில் ஒட்டி ரெண்டாவது டெஸ்ட்டில் இறங்குறதுக்கு தயாராக இருக்காப்புல. சரி, எதுக்கும் ஐசிசிட்ட அனுமதி கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐசிசிட்ட ஒரு தகவல் சொல்கிறாப்புல. அதுக்கும் என்ன சொல்லிடுறாங்க ஐசிசி, இதுக்கும் அலவுடு கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே உஸ்மான் குவாஜா கொந்தளிச்சிடறான் மனுஷன். ஏடா வந்து இந்த புறாங்கிறது வந்து ஒரு சமாதானத்தை குறிக்கிறது. இது இந்த பேட்டில் ஸ்டிக்கர் ஒட்டுறது வளமையாக எல்லாரும் பண்ணுறது தான். சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த கேசவ் மகாராஜ் வந்து ஓம் அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்கர், இந்து மதத்தை குறிக்கிற மாதிரி ஓம்ங்கிற ஸ்டிக்கரை ஒட்டி விளையாடுறாப்புல. அதே போல் வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த நிக்கோலஸ் பூரன், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த லபுசேன் இவங்களும் கிறிஸ்தவ மத அடையாளத்தை குறிக்கிற மாதிரி சில சிம்பிள்களை பேட்டில் ஸ்டிக்கரை ஒட்டி ஆடுறாங்க. அவங்களையெல்லாம் நீ எதுவுமே சொல்லலை, நான் இந்த சமாதானத்தை குறிக்கிற மாதிரி ஒரு புறா ஸ்டிக்கரை ஒட்டி இறங்குறது உனக்கு எந்த வகையில் அதை நீ தடுக்கிற? அப்போ அவங்க செஞ்சால் நியாயம், நான் செஞ்சால் அது நியாயம் இல்லையா? அவங்களுக்கு ஒரு ஒரு பா ஏன் இந்த பாகுபாடு? அவங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? இது வந்து ஐசிசிக்கு நடுநிலையாக இருக்கக்கூடிய ஐசிசிக்கு வந்து இது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு காட்டமாக மனுஷன் விமர்சிச்சிருக்காங்க. இதில் என்ன நம்ம குறிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியன் கிரிக்கெட் போர்டு வந்து உஸ்மான் கவாஜாவுக்கு ஃபுல் சப்போர்ட். அதுலேயும் வந்து ஆஸ்திரேலியா கேப்டன் பேட் கம்மின்ஸ் வந்து ஒருபடி மேலே போய் உஸ்மான் கவாஜா செய்கிறதுல எந்த தவறும் கிடையாது, சுதந்திரங்கிறது அடிப்படை, எல்லா உயிர்களும் சமங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான். இதில் ஆஸ்திரேலிய வீரர்கள் எல்லாருமே உஸ்மான் கவாஜாவுக்கு சப்போர்ட்டாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு போல்டான ஒரு மெசேஜை சொல்லியிருக்கிறாங்க. பல முன்னாள் வீரர்களும் வந்து இந்த ஐசிசியோட இந்த இரட்டை நிலைப்பாடை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. மைக்கேல் ஹோல்டிங் வந்து ஒருபடி மேலே போய் ஐசிசியோட இந்த நிலைப்பாடை வந்து நயவஞ்சகத்தனமானது, இந்த இரட்டை நிலைப்பாடு வந்து இது வந்து நல்லதில்லை. ஏன்னா ஏற்கனவே பிளாக் லைஃப் மேட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஐசிசி கிரிக்கெட் வீரர்களை எல்லாத்தையுமே மண்டி போட்டு மரியாதை செலுத்த வச்சது. அதில் அரசியல் இருந்தது, மதமும் இருந்தது. அப்பெல்லாம் அலோவ் பண்ண செய்ய சொன்ன இந்த ஐசிசி இந்த உஸ்மான் கவாஜா விஷயத்தில் மட்டும் பாரபட்சம் காட்டுறது ஏன்? இது வந்து க நயவஞ்சகத்தனமானது. இது முற்றிலும் வந்து இது பாகுபாடு பார்க்கக்கூடிய இந்த விஷயத்தை வந்து ஐசிசி செய்கிறது வந்து கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லிட்டு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறாப்புல. ரெண்டாவது டெஸ்ட்டில் இந்த உஸ்மான் கவாஜா என்ன பண்ணியிருக்காப்புல, இந்த புறாவையும் தடுத்த உடனேயே தன்னுடைய ஷூவில் வந்து ரெண்டு மகள்களோட தன்னோட மகள்களோட பேரை வந்து பொறிச்சு இறங்கியிருக்காப்புல. அதன் மூலம் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நாளைய உலகம் என்னுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய மகள்களுக்கும் ரொம்பவே முக்கியமானது. அந்த பொறுப்பு பிள்ளைகளை வந்து பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு எனக்கு இருக்குது அப்படிங்கிறத குறிக்கிற விதமாக ரெண்டு மகள்களோட பேரையும் ஷூவில் எழுதி இறங்கியிருக்காப்புல. ஐசிசியால் ஒன்றும் செய்ய முடியல. என்ன அவன் பிள்ளைகள் பேரை தானே போட்டு எழுதுறான், இதுக்கு நீ என்ன சொல்ல முடியும்? இது இதோட நிற்குமா அப்படிங்கிறதும் தெரியல. இதோடைய ஃபாலோஅப் இருந்தால் நிச்சயமாக நம்ம சித்தன் டைரி சேனலில் அப்டேட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.